Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி டெல்லி கணேஷ் அவர்கள் அற்புதமான ஒரு பேட்டி ஒன்று வெளியிட்டுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்க தலைவராக இருக்கிறாரு. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் சந்திக்கிறாரு. எல்லாரையும் சந்தித்து ஒவ்வொருத்தரையாக பார்த்து இந்த மாதிரி நம்ம விழா நடத்தலாம்னு சொல்லி கேட்குறாப்புல மலேசியா சிங்கப்பூரில். இது விஜயா கார்டனில் பாபா ஷூட்டிங் போயிட்டுருக்குது. பாபா ஷூட்டிங் போயிட்டுருக்க டயத்தில் ஒரு 5 காரு, அம்பாசிடர் காரு நிறைய வந்து பொது பொதுன்னு வந்து இறங்குது. வெள்ளை வேஷ்டி சட்டை, விஜயகாந்த் அப்படியே சிங்கம் போல் அப்படி தோரணையாக நடந்து வராரு. அவர் கூட பிரபு மற்ற எல்லா நடிகரும் ஒரு கும்பலாக வராங்க. அவங்க வரதை பார்த்தீங்கன்னா ஒரு ஊரே திரண்டு வர்ற மாதிரி வருது. அப்படி வேகமாக வர்றதை பார்த்துட்டு ரஜினி சார் கூப்பிட்டு, இங்கே வாயா, என்னையா யாரோ நம்ம ஊரே திரண்டு நம்மளை அடிக்க வர மாதிரி இருக்குது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் எதுவும் கலவரமா, எதுவும் பிரச்சனையா, என்ன என்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லி மிரண்டு போய் நிற்கிறாரு. இவர் வந்து வேகமாக வந்துட்டு வணக்கம்னாரு. விஜயா வா வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, இந்த மாதிரி நடிகர் சங்கத்திற்கு மலேசியா சிங்கப்பூர் போகலாம் போகலாம், கட்டாயம் போகலாம். அப்படியே வாய் வளருது ரஜினி சாருக்கு. அந்த இடத்துல ஒரு பயம் வந்துருச்சு. இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னோடனே சேரை போட்டு உட்காந்து பேசின உடனே இந்த மாதிரி நம்ம சிங்கப்பூர் மலேசியா போகலாம்னே அப்படின்னு சொன்ன ஒரே வார்த்தை தான், கட்டாயம் போகலாம் விஜய், கட்டாயம் போய் வரலாம். அந்த ஒரு வார்த்தை மறு வார்த்தை பேசவே இல்லை. அப்படி நின்னார் சூப்பர் ஸ்டார். ஏன்னா அவர் வார அந்த சிங்க பார்வை, அந்த தோரணை மற்ற யாருக்கும் அமையாது. ஏன்னா சூப்பர் ஸ்டாரே அந்த இடத்துல பதறி போய் நிற்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அவர் நடந்து வர்றதும் அவர் பின்னாடி 10 பேர் 20 பேர் கும்பலாக வராங்க, ஒரு ஊரே திரண்டு வர்ற மாதிரி வருது. அந்த மாதிரி இருந்தால் அந்த இடத்துல பயம் இருக்குமா இருக்காதா? சூப்பர் ஸ்டாரே நடுங்கி போய் நின்னார் அந்த டயத்தில். எவ்வளோ பேச்சும் சரி அப்படி பேசுவார், என்ன அப்படிம்பார். பார்த்து பேசிட்டு அந்த இடத்துல பேசி பழகிட்டு பேசிட்டு இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் சொன்னார், விஜய் நீங்கள் சொன்னால் நான் வராமல் இருக்க மாட்டேன்னு கிடையாது, கட்டாயம் வர்றேன். அதை மாதிரி விஜயகாந்த் சார் சொன்னால் இது நாள் வரைக்கும் யாரும் வரமாட்டேன் போகமாட்டேன்னு அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எல்லோருமே அங்கே அன்றைக்கி நடிகர் சங்கத்திற்கு போனோம். அவர் வார்த்தையை யாரும் பேச்சை மீற மாட்டாங்க. ஏன்னா அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு செயலாகவும் எந்த ஒரு இதாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து, எனக்கு எம்ஜிஆர்லாம் பிடிக்காது, இருந்தாலும் எம்ஜிஆருக்கு அடுத்து இவரை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனிதன், அப்படி ஒரு குணம். அவரையும் தாண்டி இவர்கிட்ட நிறைய குணங்கள் இருக்கும். இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டோட முதலமைச்சர் ஆகணும், எம்ஜிஆர் கையில் வாங்கிட்டேன், அம்மையார் கையில் எல்லார் கையிலையும் வாங்கிட்டேன், அடுத்து இவர் கையால் தான் நான் வாங்க போகிறேன் அவார்டுன்னு சொல்லி அந்த பேச்சில் உரைக்க சொன்னார். இவர் கையால் ஒரு அவார்டு வாங்கணும், இவர் முதலமைச்சர் ஆகணும்னு ரொம்ப ஆசையோடு இருந்தவர் டெல்லி கணேஷ் அவர். ஏன்னா சில நல்ல திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்தை போல் எந்த ஒரு மனிதரும் செய்திருக்க முடியாது. அவர் கூட நாங்கள் பழகுன நாட்களில் சில விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம், இது நிறைய விஷயங்கள் தெரியாத விஷயங்கள்லாம் இருக்கும். அப்படி ஒரு குடைவள்ளல். அவர் உழைத்த பணத்தை மக்களுக்கு செலவிட்டார்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதையும் தாண்டி அதிகமாக செஞ்சிருக்காரு. அவருக்குன்னு எதுவுமே சேர்த்து வைக்க மாட்டார். அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே மனம் கேப்டன் விஜயகாந்த் என்று டெல்லி கணேசன் அற்புதமாக.